இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
அவனியாபுரம் jallikattu போட்டியில் பங்கேற்ற மாடுபிடி வீரர் நவீன்குமார் மாடு பிடிக்கும் போது மாடு முட்டியதில் கழுத்து மற்றும் முகம் பகுதியில் பலத்த காயமடைந்தார். மருத்துவ குழுவினர் முதல் உதவி சிகிச்சை அளித்த நிலையில் மேல் சிகிச்சைக்காக மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி நவீன்குமார் உயிரிழந்தார். இந்த நிலையில் நவீன்குமாரின் உயிரிழப்புக்கு உரிய இழப்பீடு வழங்காமல் உடலை வாங்க மாட்டோம் என கூறி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
நாங்க நவீன வாங்கவே மாட்டோம். என் பிள்ளைய வாங்கவே மாட்டோம். அது என்ன நடந்தாலும் வாங்க மாட்டோம். ஒரு வாரம்னாலும் வாங்க மாட்டோம். நாங்க இங்கே போராட்டத்தை பண்ணுவோம்.
உலக புகழ்பெற்ற அவனியாபுரம் jallikattu போட்டிக்கான அனைத்து ஏற்பாடுகளும் மாவட்ட ஆட்சியரின் மேற்பார்வையில் தமிழக அரசாலேயே செய்யப்பட்டு விதிமுறைகளும் வகுக்கப்பட்டு நடத்தப்பட்டது. இந்த நிலையில் முறையாக பதிவு செய்தே போட்டியில் பங்கேற்ற வீரர் நவீன்குமார் களத்தில் மாடு முட்டி உயிரிழந்த நிலையில் வீரருக்கு அரசு சார்பில் இரங்கல் கூட தெரிவிக்கவில்லை என ஆதங்கத்தை கொட்டினர் உறவினர்கள்.
அப்ப மாடுபிடி வீரன் அந்த காலத்துல இறந்த அந்த உயிருக்கு மதிப்பு கவர்மெண்ட் என்ன கொடுக்குது? நிதி உதவின்றது அப்பாற்பட்ட விஷயம். அந்த உயிரோட மதிப்பு கவர்மெண்ட் என்ன கொடுத்துருக்கு?
கூலி வேலை செய்யும் பெற்றோர், கல்லூரியில் கால் பதிக்க காத்திருக்கும் தங்கை என ஆட்டோ ஓட்டி பிழைப்பு நடத்தும் நவீன்குமாரின் வருமானம்தான் அவர் குடும்பத்தின் முக்கிய வாழ்வாதாரமே. இப்படி இருக்கையில் நவீன்குமாரின் இழப்பு அந்த குடும்பத்தையே நிர்மூலமாக்கியுள்ளது என்றுதான் சொல்ல வேண்டும். நிவாரணம் வழங்காவிட்டாலும் கூட பரவாயில்லை, சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் நேரில் வந்து ஆறுதல் கூட கூறாதது வேதனை அளிப்பதாக கூறி கண் கலங்கினர். நவீன்குமாரின் உயிரிழப்புக்கு நிவாரணமாக பத்து லட்சம் ரூபாய் வழங்க வேண்டும், அவரது சகோதரிக்கு அரசு பணி வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி உடலை வாங்க மறுத்து பிடிவாதம் செய்தனர் உறவினர்கள்.
அவங்க தங்கச்சிக்கு கண்டிப்பாக வேலை வேணும், ஒரு அரசாங்க வேலை. கள்ளக்குறிச்சியில் இறந்தவனுக்கே பத்து லட்சம் கொடுக்குறாரு. அதே பத்து லட்சமாவது குறைஞ்சதே வீரமரணம் அடைஞ்ச பையனுக்கு கொடுக்கணும். இது ரெண்டு.
இதையடுத்து சாலை மறியலில் ஈடுபடுவதற்காக கோரிப்பாளையம் நோக்கி தமிழ்நாடு அமைச்சூர் கபடி கழக தலைவர் சோலை எம் ராஜா தலைமையில் ஊர்வலமாக புறப்பட்டவர்களை போலீசார் சிறிது தூரத்திலேயே தடுத்து நிறுத்தி பேச்சுவார்த்தை நடத்தினர். கோரிக்கைகளை மனுவாக எழுதி கொடுத்தால் மேலிடத்திற்கு அனுப்பி உரிய நடவடிக்கை எடுப்பதாக கூறி போராட்டக்காரர்களை சமாதானப்படுத்த முயன்றார் மேலூர் வருவாய்த்துறை கோட்டாட்சியர் கார்த்திகாயினி.
ஆனால் கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு இழப்பீடு அறிவித்தால் மட்டுமே உடலை வாங்குவோம் என திட்டவட்டமாக மறுத்து வருகின்றனர் உறவினர்கள். கோரிக்கை ஏற்கப்படாத பட்சத்தில் அலங்காநல்லூர் jallikattu போட்டியினை மாடுபிடி வீரர்கள் புறக்கணிக்கக்கூடிய சூழல் உருவாகும் எனவும் எச்சரித்தனர்.
கோரிக்கை வைக்கிறோம்னா, என் தம்பிக்கு ஏதாவது ஒரு முடிவு, நல்ல முடிவு வரணும். அப்படி இல்லை அப்படின்னா நாங்கள் பகிரங்கமாக அலங்காநல்லூர் jallikattuல குடியாரவங்க எல்லாருமே மறிக்கிறோம்.
தமிழரின் உயிரோடு கலந்த jallikattu போட்டியில் பங்கேற்கும் மாடுபிடி வீரர்களின் பாதுகாப்பில் எந்த ஒரு அக்கறையும் காட்டப்படுவதில்லை என நா தழுதழுத்தனர் சக வீரர்கள்.
நாங்கள் மாடு பிடிச்ச பிரச்சனை எந்த ஒரு விளையாட்டு, இப்போ கிரிக்கெட்டு போனால் இன்சூரன்ஸ் இருக்குது. இப்போ கள்ளக்குறிச்சியில் சாராயம் குடிச்சா இருந்தாங்க, அவங்களுக்கு கூட நிதி உதவி கொடுத்தாங்க. எங்கள் மாடுபிடி வீரர்களுக்கு எந்த ஒரு பாதுகாப்புமே இல்லை.
கிரிக்கெட் போன்ற மேல்தட்டு விளையாட்டுகளில் பங்கேற்கும் வீரர்களின் பாதுகாப்பில் உச்சபட்ச அக்கறை செலுத்தப்படும் அதே நேரம் உயிரையே பணயம் வைத்து ஆடும் வீர விளையாட்டில் பங்கேற்கும் வீரர்களுக்கு குறைந்தபட்ச பாதுகாப்பான காப்பீடு கூட வழங்கப்படுவதில்லை என வேதனைப்பட்டனர்.
எங்களுக்கு ஒரு ஒரு இன்சூரன்ஸோ எதுவுமே இல்லை. நாங்கள் பஞ்சு முறையான முறையில் தான் வந்தோம். ஆனால் எங்களுக்கு கேட்க யாருமே இல்லை. இப்போ.
அதுவரை அப்படி ஒரு போராட்டத்தை இந்தியா கண்டதில்லை என்ற வரலாறு படைத்ததுதான் மெரினா jallikattu போராட்டம். தமிழரின் வீரத்தை இந்தியா மட்டுமல்ல உலகமே வியந்து பார்க்கும் அளவுக்கு இருந்தது. அப்பேற்பட்ட போற்றுதலுக்கு உரிய jallikattu போட்டியில் பங்கேற்கும் காளைகளுக்கு அளிக்கப்படும் முக்கியத்துவத்தில் ஒரு சதவீதம் கூட மாடுபிடி வீரர்களுக்கு கொடுக்கப்படுவதில்லை என வேதனை தெரிவிக்கின்றனர்.
மாடுபிடி வீரனுக்கு உயிர் போனா என்ன பொறுப்பு? அதுக்கு என்ன பதில்?
இன்ன வரைக்கும் யாரும் வந்து கேட்கல, கேட்கல.
எதுவுமே கிடையாது, தீர்வே கிடையாது.
நாங்கள் இருக்கும் போது.
அவங்களுக்கு ஏதாச்சும் ஒன்று செய்யுங்க.
காளைகள் வதைப்படக்கூடாது என்பதில் காட்டும் அக்கறையில் சிறிதேனும் வீரர்கள் மீதும் காட்டப்பட வேண்டும் என்பதோடு அவர்களுக்கான உரிய பாதுகாப்பும் அசம்பாவிதம் நிகழும் பட்சத்தில் அவர்களுக்கான இழப்பீடும் உறுதி செய்யப்பட வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பாக உள்ளது.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.